வணக்கம், வணக்கம், வணக்கம் <laughs> எல்லாத்துக்கும். And my sincere greetings for everyone. வணக்கம். என் பேர் doctor Raj. Thank you Mister Prasanna. Prasanna, okay, alright. So இன்றைக்கு வந்து ஒரு அற்புதமான உள்ள ஒரு நிகழ்வு. இன்றைக்கு முதல் தடவையாக, that means first time we actually doing this presentation. So இது வந்து கண்டிப்பாக இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது ப்ராடக்ட் நாலேஜ், அந்த நாலேஜ், அதாவது அந்த ப்ராடக்ட் பற்றி முழுமையாக உங்களுக்கு வந்து அந்த தகவல் ரொம்ப முக்கியமாக எல்லாத்துக்கும் ரைட்டாக சேரணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராடக்ட் நாலேஜ் தப்பா புரிந்து மக்கள்கிட்ட எடுத்து நீங்க சொல்லும் பொழுது அது வந்து தப்பா போகுது. அதோடைய நோக்கம், அதோடைய குறிப்பு, அதாவது அதோடைய சிந்தனை, அதோடைய நம்ம கோல்ஸ், நம்ம டைரக்டா வந்து கோல்ஸ் வந்து அடையாம போறது இதனால தான், அந்த நாலேஜ் இல்லாதனால தான். ஓகே, ஸோ நான் வந்து டைனேஸ் குளோபல்ல வந்து நான் வந்து ஒரு மெடிக்கல் டைரக்டரா இருக்கிறேன். I am medical director. Of course மருத்துவராக இருந்தாலும் பொதுவாக மருத்துவர்கள் இங்க இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல்ல, கிளினிக்ல இருப்பாங்க, ரைட்டா இல்லையா? ஸோ நிறைய மருத்துவர்கள் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனை, அதாவது குறிப்பாக அஃப்கோர்ஸ் நிறைய பேர் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்காங்க டெய்லி. இனிப்பு நீர், ரத்த கொதிப்பு, சுகருக்கு, பிளட் ப்ரெஷர், என்ன மாதிரி வியாதிகளுக்கு நம்ம வந்து மருந்து எடுத்தாலும் ஆனால் முழுமையாக அந்த தீர்வு இல்லாம போகுது. ஒரு தீர்வு இல்லாத ஒரு நிலைக்கு அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இப்போ ஒரு புதுமையாக ஒரு ஃபங்க்ஷனல் மெடிசன், அதாவது நம்ம சிம்டம்ஸ் மட்டும் ட்ரீட் பண்ணாம நம்ம இங்க அந்த பிரச்சனை, அந்த ரூட் காஸ், அதாவது வேருக்கு போயிட்டு முழுமையாக குணப்படுத்துற அளவுக்கு நம்ம வந்து ஒரு திட்டம், அதாவது functional medicine, treating the patient holistically, not just treating the symptoms only. Okay, so allopathy வந்து ட்ரீட்டிங் த சிம்டம்ஸ். ஸோ இப்போ வந்து நேச்சுரல், நிறைய நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஹோமியோபதி, ஆயுர்வேதிக், சைனீஸ் ட்ரீட்மெண்ட், மித்த மித்த ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, இயற்கையான ட்ரீட்மெண்ட்ஸ். ஆனால் இப்போ நாம் என்ன உருவாக்கி இருக்கணும்னா ஒரு புதுமையான ஒரு ட்ரீட்மெண்ட். அதாவது உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்டெம் செல்ஸ், ஸ்டெம் செல்ஸ்னு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டெம் செல்ஸ் ராஜா அணுக்கள், ஆதி மூல அணுக்கள்னு சொல்கிறோம். அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து ஆதி மூல அணுக்கள், அதாவது அந்த முதல் அணுக்கள்ல இருந்து தான் அந்த எப்ப வந்து ஒரு விந்து அந்த முட்டை சேரும் பொழுது அது வந்து மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணி ஒரு பேபியா மாறுது, ஒரு முழுமையாக ஒரு பேபி, ரைட்டாலே 9 மாசம் பிறகு. ஆனா அந்த ஸ்டெம் செல்ஸ், அந்த ஹியூமன் எம்பிரியானிக் ஸ்டெம் செல்ஸ் மூலியமாக உலக வந்து என்ன கத்துக்கிட்டாங்கன்னா, அந்த ஸ்டெம் செல்ஸ் நிறைய வியாதிகள் ஒரு அந்த செல்ஸ் அணுக்கள் புதுமையாக்குற தன்மை அதுல அதிகமா இருக்கு. ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து அந்த embryonic stem cells they have banned it because it's embryo, அது வந்து கருவுல இருந்து உள்ள ஸ்டெம் செல்ஸ். ஸோ அடுத்தது என்ன செஞ்சாங்கன்னா apple stem cells from Switzerland ஒரு காலம் வந்துச்சு. ஆனா ஆப்பிள் ஸ்டெம் செல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரிசர்ச் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. The research for apple stem cells or மித்த stem cells, the research is very less. So what we have done is நம்ம வந்து புதுமையாக ஒரு ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட் கால் NMN. உலகத்துல வந்து பாருங்க, நம்ம காலத்துக்கு தகுந்தபடி நம்ம சிந்தனை நம்ம மாத்தி அமைக்கணும். இல்ல நான் இப்படிதான் இருப்பேன், ஸோ இல்ல நான் வந்து அந்த பழைய ஃபோன் தான் பாய்ச்சிக்கிட்டு இருப்பேன், இந்த லேட்டஸ்ட் ஃபோன் பாய்க்கவே மாட்டேன், இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி நான் கத்துக்கவே மாட்டேன், நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. காலத்துக்கு தகுந்தபடி நம்மளுடைய சிந்தனையை நம்ம மாத்தி அமைக்க வேண்டும். ஸோ இப்போ லேட்டஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் மார்க்கெட் ட்ரெண்டு, அந்த ட்ரெண்டுக்கு தகுந்தபடி நம்ம மூவ் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு காலம் ஸ்டெம் செல் ஆப்பிள் ஸ்டெம் செல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுடைய மெயின் இன்கிரீடியன்ட் நீங்க பாத்தீங்கன்னா first main two ingredients is Bulgarian rose placenta. இந்த ரோசென்டாவோட product main two ingredients, the hard core ingredients are Bulgarian rose placenta. So தமிழ்ல நீங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா அந்த பூக்கள், அந்த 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 பல்கேரியனோட ரோஸோட கருவு, அந்த பிளசென்டால இருந்து அதுல அதிகமாக ஸ்டெம் செல்ஸ் உருவாகப்படுது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து of course stem cell based but also rose placenta based. So it's something very unique and combined with nicotinamide mononucleotide, NMN. இது வந்து அமெரிக்கால வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ நீங்க கூகுளில் தட்டி பார்த்தீங்கன்னா NMN it's got lot of research, lot of multiple research, PubMed, all the clinical trial studies. So we need something which is highly researched, not something we recommend to people where அந்த ரிசர்ச் வந்து குறைவான ஒரு ரிசர்ச் இருக்கிறது வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ண கூடாது. Highly researched product which is Rocenta with NMN. Okay, so அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா we also have We also have in the ingredients, apart from Bulgarian rose and NMN, we also have lotus germ extract. Okay, இது வந்து ரொம்ப famous. Then the next is bitter melon extract. Bitter melon extract, ashwagandha, okay, and seaweed extract. So, of course, Rocenta நீங்க பாத்தீங்கன்னா not only confined to the 6 ingredients, it's more than that. Okay, so what we have done is, this is the main 6 ingredients. Mainly ஏன் உருவாக்கணும்னா, ஓகே, பேசிக்லி நீங்க பாத்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், சிறந்த செல்வம், அழியாத ஒரு, I mean the most important பாருங்க, the wealth, the most important wealth is health. Okay, சிறந்த செல்வம் ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் ஒண்டிதான். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் இல்லாட்டி வாழ்க்கையில வந்து நம்ம என்ன ஒண்ணுமே அடைய முடியாது வாழ்க்கையில. We cannot achieve anything in life without health. So ஆரோக்கியத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஆகணும். ஆனா ஒரு 50 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்பு அப்கோர்ஸ் எல்லாரும் ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா காலத்துக்கு தகுந்தபடி சாப்பாடு முறைகள், லைஃப் ஸ்டைல், உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள், ஆல் this இந்த முறைகள் எல்லாம் தப்பான முறைகள்ல நம்ம எல்லாம் இருக்கிறனால டெஃபினெட்லி அந்த செல்ஸ், நம்ம உடல் எல்லாம் முழுமையாக செல்ஸ் தான். We are made of almost trillion, trillion, 100 trillion of cells in the body. Not billion தெரியுமாங்க, trillion of cells. Daily இந்த செல்ஸ் வந்து அப்படியே அந்த ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ் மூலியமாக அது வந்து ஒன்னொன்னா செத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய உரிமை காடி வந்து நம்ம சர்வீஸ் பண்றோம். காடி வந்து நல்லா முழுமையாக அது வந்து ஸ்மூத்தா ஓடுறதுக்கு நம்ம வந்து காடி சர்வீஸ் பண்றோம், மெக்கானிக் ஒர்க் ஷாப்க்கு எடுத்துட்டு போறோம். ஆனா நம்ம உடல் முழுமையாக அது வந்து உழைக்கிறதுக்கு, முழுமையாக அது முழுமையாக வேலை செய்யறதுக்கு நம்ம சர்வீஸ் பண்றோமா? அதுதான் அந்த செல்கள் உயிர் கொடுக்கிறோமா? அந்த செல், அந்த அணுக்கள், அந்த அணுக்களுக்கு நம்ம வந்து உயிர் கொடுக்கிறோமா? ஆரோக்கியம் கொடுக்கிறோமா? இல்ல. மனிதர்கள் வந்து எல்லாம் பட்டொன்னு தான் திருந்துறாங்க. பட்டொன்னு திருந்தும் பொழுது அது too late. That is too late. Right? So என்ன செய்யறாங்க? சேமிச்ச பணம் காசு எல்லாம் கடைசியாக ஆரோக்கியத்துக்கு தான் போடுறாங்க. எவ்வளவு நீங்க சம்பாரிச்சு எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் கடைசியா அந்த சீக்குக்கு தான் எல்லாரும் திருப்பி அந்த சீக்குக்கு தான் ரீஇன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம் மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க. நம்மளுடைய சேமிப்பு கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கணும், ஆரோக்கியமும் நம்மள கூட இருக்கணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம். ஸோ என்றைக்கு இருந்து எல்லாருமே உங்க ஃபேமிலியோட ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க முழுமையாக பாதுகாப்போட நீங்க வந்து அதோடைய தன்மையை அதிகரிக்க நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முழுமையாக நீங்க ஒரு நல்லபடியாக நீங்க வாழுவீங்க. சீக்கு இல்லாம, குறை இல்லாம, கண்டிப்பாக கேன்சர் இல்லாம. நம்ம வாழ்க்கையில நோக்கம் என்ன? கேன்சர் இல்லாத ஒரு வாழ்க்கை, சீக்கு இல்லாத ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு உற்சாகம், உற்சாகம், எனர்ஜி. நம்மளுக்கு எனர்ஜி இல்லாட்டினா நோ யூஸ். தென் வேற என்ன? ஒரு கவசம் போட்டு ஆகணும். கவசம் இங்க எல்லாருமே இப்ப கர்ணன் ஒரு என்னது கர்ணன் இருக்குல்ல, அந்த கர்ணன், அர்ஜுனன், கர்ணன். ஓகே, கர்ணன் வந்து பிறக்கும் பொழுது அப்கோர்ஸ் கவசோட வந்தாரு. ஸோ நாம எல்லாம் கர்ணன் பரம்பரையில் இல்லை. We were born with கவசம் இல்லாம நம்ம we were born. Alright, so நாம் நம்மளுடைய what's is our rights, நம்ம ரைட்ஸ் என்ன? கண்டிப்பாக ஒரு கவசம் உருவாக்க வேண்டும். எல்லாத்துக்கும் கேன்சர் வராம ஒரு திட்டம் இருக்கணும். சீக்கு வராம ஒரு திட்டம் உருவாக்க வேண்டும். Alright, so கண்டிப்பாக இந்த ரோசென்டா மூலியமாக அந்த கவசம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நல்லபடியாக ஒரு திட்டம் அமைய போகுது எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. ஓகே, வருமுன் காப்போம். Prevention is better than cure. Okay, so this particular product பாருங்க, இந்த ப்ராடக்ட் வந்து ட்ரைனிங்ஸ், என்னோட ட்ரைனிங்ஸ் பல ஒரு few hours, 2, 3, 4 hours training just products alone. But இன்னைக்கு வந்து சுருக்கி I just simplify to you all. Okay, so what is mainly Bulgarian rose and the NMN. I would like to talk about the NMN now. Okay, பாருங்க, நம்ம உடல்ல வந்து அணுக்கள், அந்த செல் இருக்குல்ல, செல் உள்ளுக்கு வந்து ஒரு பவர் ஹவுஸ் இருக்கு. Power house to create energy, which is called mitochondria. அந்த பவர் ஹவுஸ் மைட்டோகாண்ட்ரியால தான் நீங்க பாத்தீங்கன்னா அதிகமா நம்மளுடைய உடல்ல வந்து NAD, nicotinamide adenine dinucleotide, அந்த NAD அதிகமா இருந்தால்தான் அந்த பவர் ஹவுஸ் அது வந்து ஏங்கும். That means it will start working better. அந்த எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் பண்ணும். DNA break down பண்ணாது, அது DNA கூட ரிப்பேர் பண்ணும். செல்லோட சிக்னல்ஸ் வந்து அதிகரிக்கும். ஓகே, தென் மைட்டோகாண்ட்ரியோட ஃபங்க்ஷன் அதிகரிக்கும். So energy level very very high. Okay, நீங்க பாருங்க, அமெரிக்கால என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஓல்ட் ரேட், ரைட், எலி, ரெண்டு எலி த்ரெட்மில்ல ஒன்னு வந்து NMN கொடுத்தாங்க, ஒண்ணுக்கு வந்து NMN கொடுக்காம உள்ள ஒரு எலி, ஒரு கண்ட்ரோல் பார்த்தாங்க. That rat is performing even better than the one which didn't consume NMN. Lot of research நம்மளுக்கு இருக்குங்க. Right? So NMN எடுக்கும் பொழுது energy level will increase. There's no use in life if you are not energetic. That's very, very important. Okay? So if you only you have energy, you will see a very big difference in life. You can achieve anything.
கண்டிப்பாக energy is very important. So NAD வந்து அதிகரிக்கும். அந்த NAD தான் பிரெயின் உள்ள அந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அந்த டிஎன்ஏ, அதாவது அந்த அணுக்கள் உள்ள டிஎன்ஏ அது ரிப்பேர் பண்ணும், எனர்ஜி கொடுக்கும். ஓகே, சிக்னல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரைட், ஸோ ஆரோக்கியமா வச்சிருக்கும். செல்ஸ் வந்து லேசா செத்துக்கிட்டே இருக்காது. கேன்சர் வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ ஓவரால் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு கவசம் போட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய உணர்வு அது கொடுக்கும், the NMN. <clears throat> Okay, so in detail, I'll give you, when I give the training, I'll give you all the details. Okay, so the Bulgarian rose வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த அதோட placenta, okay, அதோடைய அந்த கருவுல வந்து பூக்களோட உள்ள ஒரு கருவு, அந்த கருவுல வந்து அதுல தான் அதிகமா அந்த ஸ்டெம் செல்ஸ், அதிகமா அந்த நியூட்ரிஷன், அதிகமா அந்த power to make sure the stem cells in the body is increased. அந்த ஆதி மூல அணுக்கள் அதிகரிக்கும். ஸோ ஆதி மூலம் அணுக்கள் ஸ்டெம் செல்ஸ் அதிகரிக்கும் பொழுது கேன்சரும் நம்ம தவிர்க்கலாம், சீக்கு நம்ம தவிர்க்கலாம், செல்ஸ் இன்னும் ஆரோக்கியமா இருக்கிறது நம்ம பார்க்கலாம், நம்ம உணரலாம். Okay, so very very important. நம்ம ரைட்ஸ் வந்து to increase the stem cells in the body, right, to increase the energy in the body. வலிகள் வீக்கம் குறையணும், ரைட்? நீண்ட காலமா நம்ம வாழ வேண்டும், கேன்சர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், ஸோ மித்த இன்கிரீடியன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா the brown seaweed extract, அது வந்து also is anti cancer. Okay, anti cancer, it's very very good for the anti cancer. Lot of இந்த மாதிரி the nerve system. Okay, it's a very good antioxidant. அந்த லோட்டஸ் ஜெர்ம் எக்ஸ்ட்ராக்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இளமை தோற்றம் வர வைக்கும். லோட்டஸ் ஜெர்ம் எக்ஸ்ட்ராக்ட் இளமை தோற்றம் வர வைக்கும். தென் பிட்டர் மெலான் எக்ஸ்ட்ராக்ட் நீங்க பாத்தீங்கன்னா it's good for the sugar control, very very good for sugar control. Ashwagandha நீங்க பாத்தீங்கன்னா it's very good for the males, for the testosterone, very good sleep. Okay, கண்டிப்பாக lot of difference in terms of energy எல்லாம் கம்பைன் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராடக்ட்ல. Right, next slide Prashanth. Okay, எப்படி இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து சாப்பிடுறது? How do you consume this product? Okay, how do you consume this product? This product has to be consumed sublingually. Sublingually, நீங்க பாத்தீங்கன்னா sublingually, first thing in the morning, empty stomach. Okay, you have to consume first thing in the morning, empty stomach. காலையில வெறும் வயித்தோட நீங்க சாப்பிட வேண்டும். That means அந்த sachet வந்து நீங்க வெட்டி அந்த sachet வந்து நீங்க நாக்கடியில கொட்ட வேண்டும். ஓகே, நாக்கடியில கொட்டி காலையில வெறும் வயித்தோட நாக்கடியில கொட்டி நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 மினிட், ஒரு நிமிடம், ஒரு நிமிடத்துக்கு அந்த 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 பவுடர் இருக்குல்ல, அந்த சேச்சட் உள்ள பவுடர் அதோட இன்கிரீடியன்ஸ் வந்து நீங்க நாக்கடியில கொட்டிட்டு you must wait for 1 minute. ஒரு நிமிடத்துக்கு நீங்க வெயிட் பண்ணி அது முழுமையாக கரையணும். அப்படி கரைஞ்சி தண்ணியாக மாறி அந்த முழுமையாக அந்த அதோட பவுடர் இல்லாத ஒரு சூழ்நிலை நீங்க ஃபீல் பண்ணணும். ஓகே, தண்ணியா அப்படியே டைல்யூட் ஆயி, ஐ மீன் டிசால்வ் ஆயிருச்சா? ஓகே, டிசால்வ் ஆயிட்டு பிறகு நீங்க முழுங்க வேண்டும். முழுங்கிட்ட பிறகு ஒரு 20 மினிட்ஸ் ஒரு இன்டர்வல் நீங்க கொடுக்கணும். அதாவது நீங்க சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. அண்ட் then அதோட கடமை ரைட்டா ரத்தத்துல இறங்கி வேருக்கு போயிட்டு அதோட கடமையை செய்யறதுக்கு நம்ம வந்து அந்த டைம்ல வந்து நீங்க சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 20 to 30 minutes. After 20 to 30 minutes நீங்க வந்து தண்ணி குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், பசியாறலாம் and etcetera etcetera. You can do as usual. ஆனா அந்த 24 மணி நேரத்துல நீங்க வந்து தண்ணி அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 litres, at least ஒரு 2 to 2.5 litres ஆறுன தண்ணி கண்டிப்பா குடிச்சு ஆகணும் அந்த 24 ஹவர்ஸ்ல. Okay, very very important, very crucial. Okay, and apart from நீங்க பாத்தீங்கன்னா அந்த ingredients ashwagandha, right, bitter melon extract, and then we have the Bulgarian rose placenta, then we have NMN, then we have the seaweed extract, the brown seaweed extract, and then we have the lotus. Apart from the six, there's also additional. We have included multivitamins and minerals in the Rocenta. Multivitamin, 11 types of multivitamins we have included in Rocenta. We have included alfalfa, we have included clove, and we have also included coenzyme Q10 for the heart. Coenzyme Q10 for the heart. So in the product, நீங்க பாத்தீங்கன்னா, if you observe, it is just not ஒரு specific மண்டலத்துக்கோ ஒரு one specific tissue செல்லோ ஒரு சிஸ்டம் அல்ல. இது வந்து முழுமையாக அந்த செல் வந்து எக்ஸ்கியூஸ் மீ டிஷ்யூவா மாறுது, டிஷ்யூ வந்து மண்டலம் அளவுக்கு மாறுது, மண்டலம் சிஸ்டமா மாறுது. So we are tackling the whole seven system in the body. Musculoskeletal, நரம்பு, அந்த நரம்பு மண்டலம், அந்த சிறுநீர் மண்டலம், ஜீரண மண்டலம், அல்ல அந்த 7 விதமான மண்டலங்கள் we are targeting. So இந்த ப்ராடக்ட் வந்து அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 months கண்டிப்பா நீங்க சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக you have to consume for 4 to 5 months. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா யாருக்கு தான் சீக்கு இல்லை, யாருக்கு தான் சீக்கு இல்லை? நீங்க வந்து வாய் திறந்து கேட்கணும், நீங்க பேசணும், உங்க கடமையை ரைட்டா நீங்க செய்ய வேண்டும். அட்லீஸ்ட் எடுத்து சொல்லுங்க. அவங்க வந்து ப்ராடக்ட் ட்ரை பண்றாங்களோ இல்லையோ அது செகண்டரி, நீங்க எடுத்து சொல்லணும்.
இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா, this is a people helping people business. அதாவது we have to sincerely help the people heartfully. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இது வந்து ஒரு புண்ணியம் சேர்க்கிற உள்ள ஒரு பிசினஸ். அந்த மாதிரி உள்ள தோற்றத்துல நீங்க வந்து இந்த பிசினஸ் நீங்க செய்ய வேண்டும். ஒரு பிசினஸா சொல்றதோட இது வந்து ஒரு நல்ல ஒரு மிஷன் வித் விஷன். என்ன விஷன்னா, புண்ணியம் சேர்க்கணுங்க, போதுங்க. நம்ம புண்ணியம் சேர்க்கணும். புண்ணியம் சேர்த்தாலே அதே பெரிய விஷயங்க. ஸோ எப்படி புண்ணியம் சேர்க்க போறோம்? Giving back to the community, giving health, which is the greatest wealth. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Right, so you create awareness. அந்த அவேர்னஸ் நீங்க கிரியேட் பண்ணி ஆகணும். எல்லாம் அசுத்தம். நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து அசுத்தம். என்ன சாப்பிட்றீங்க வெளியே ரெஸ்டாரண்ட்ல, கேஃபேல, டிஃபன் என்ன, லஞ்ச், டின்னர் எல்லாம் அசுத்தம். மிந்தி மாதிரி இல்லைங்க. காற்று கூட எல்லாம், சுவாசிக்கிற காற்று கூட எல்லாம் அசுத்தம். எல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவரிங், எல்லாம் ப்ரிசர்வேட்டிவ், எல்லாம் ஊசி குத்தி ஊசி குத்தி கோழி கூட அந்த குட்டியில இருந்து பெருசா ஆக்குறது குத்தி குத்தி 45 நாள்ல அந்த குட்டி, அந்த கோழி குஞ்சு அப்படியே 45 நாள்ல பெருசா ஆக்குறாங்க. செயற்கையாக எல்லாம் செயற்கையாக ஆயிடுச்சு. எல்லாம் கெமிக்கல், எல்லாம் அசுத்தம், எல்லாம் கொழுப்பு. இதுதான் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு சீக்கு வந்து எல்லாம் காசு கொடுத்து சீக்கு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும், தெரியுமாங்க? This is what's happening. Cancer கூட நீங்க காசு கொடுத்து கேன்சர் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. சோ இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது ஏன் வந்து நம்ம வந்து ஒரு கவசம், உருவாக்க ஏன் கூடாது? இந்த கவசம் தான் அந்த ரொசென்டா. Okay, so very very important, very powerful product, health product, Rocenta. So we'll go to the next product, Urbanism. Okay, Urbanism. The next product is Urbanism. Okay, very important. நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா the most multi billion dollar industry அந்த pharmaceutical உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அந்த pharmacological, அந்த pharmaceutical உலகத்துல அழகுபடுத்துறது, weight loss and ஆரோக்கியத்துக்கு is a multi billion dollar industry. ஆனா அங்க வந்து என்ன கலந்துருக்காங்களோ நம்மளுக்கு தெரியாது. மேபி எல்லாம் கெமிக்கல் சைடு எஃபெக்ட்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ நாம என்ன உருவாக்கி இருக்கணும்னா 100% natural and without side effects, organic and very safe. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய product. Even Rocenta also 100% organic, 100% natural, no side effects and very safe. Same goes to Urbanism. Urbanism is for weight loss. It's a weight loss program. In the weight loss program நீங்க பாத்தீங்கன்னா it is for people who are obese, overweight. அந்த BMI உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்தபடி வெயிட் இருந்தாகணும். உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்தபடி வெயிட் இருந்தாகணும். That means you must not grow sideways. So இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, நம்ம 3 முறை நம்ம சாப்பிட வேண்டும். We have to eat 3 times a day. ஆனா மக்கள் என்ன செய்யறாங்க? We are eating 6 to 7 times a day.
That is why இப்போ obesity is becoming like a world issue. தெரியுமாங்க? நிறைய பேர் சொல்றாங்க, ஒரு smoker, smoke, if you smoke, you get heart attack. Do you know even if you don't smoke and if you're obese, you still can get a heart attack? So what is the difference between an obese person and a smoker? You both are the same. So it's time to be healthy, to look good. So we have created Ubanism mainly as a weight loss program. First time, இது வந்து எப்படி வேலை செய்ய போகுதுன்னா, next slide, Prasad. Next slide. Okay. So basically, today's world, நீங்க பாத்தீங்கன்னா, many are not exercising, many are not eating right. உணவு முறைகள் தப்பான உணவு முறைகளா அவங்க வந்து they are not eating right. Then exercise, டைமே இல்லை எக்ஸசைஸ் செய்யறதுக்கு சில பேர், நிறைய பேர் சொல்றாங்க. Right? So that itself is a problem. That's why the obesity is increasing and the overweight people are increasing in weight because of this. Then அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, most important is of course இந்த ஓவர் வெயிட்டா இருக்கிறதுனால பல சீக்குங்கள், அதாவது sugar, diabetes, blood pressure, cholesterol, இந்த மூணு வியாதிகள் கண்டிப்பாக வந்துவிடும் நீங்க வெயிட் கண்ட்ரோல் பண்ணாம இருந்தீங்கன்னா. Okay, next slide. Okay, so basically நீங்க பாத்தீங்கன்னா